மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
நேற்று தமிழ்நாட்டு எல்லையில் ஒரு ரெண்டு நாட்டுகள் உள்ள இலங்கை கடற்படையினர் பிடிச்சிட்டு கொண்டு வந்து அட்டுழியம் பண்ணி போட்டை நாசப்படுத்தி வலைகள் சேதம், வலை இது போச்சு, மடி போச்சு, போட்டு வலை போச்சு.
தமிழ்நாட்டில் கடல் வளம் மற்றும் மீன்வளம் பெருகுவதற்காக ஆண்டுதோறும் அறுபத்தி ஓரு நாட்கள் மீன்பிடி தடை விதிக்கப்படுவது வழக்கம். இந்த தடை காலத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மீனவர் குடும்பத்திற்கும் எட்டாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்குகிறது. இந்த நாட்களில் மீனவர்கள் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி தங்கள் மீன்பிடி விசைப்படகுகளை பழுது பார்த்து தயார் செய்து வைத்திருந்தனர். கடந்த பதினாறாம் தேதி புதுக்கோட்டை மாவட்ட கடற்பகுதியில் காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தடைக்காலம் முடிந்த பின்னரும் மீனவர்களுக்கு கடலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் புதன்கிழமை புதுக்கோட்டை மாவட்டத்திலுள்ள கோட்டைப்பட்டினம் மற்றும் ஜெகதாப்பட்டினம் மீன்பிடி துறைமுகங்களில் இருந்து சுமார் முன்னூற்று ஐம்பது விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இதில் கோட்டைப்பட்டினத்தில் இருந்து சுமார் இருநூறு விசைப்படகுகளில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் அறுபத்தி ஓரு நாட்கள் தடை காலத்திற்கு பிறகு முதல் நாளில் கடலுக்கு சென்றனர். இதில் ராஜேந்திரன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் சசிவர்ணம், சேசு, முனிராஜ், மகேந்திரன் ஆகிய மீனவர்கள் இந்திய எல்லைக்குள் பதினெட்டு நாட்டிக்கல் மைல் தொலைவில் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இலங்கை கடற்படையின் அதிநவீன ரோந்து படகில் வந்த கடற்படையினர் மீனவர்களின் படகை இலங்கை எல்லைக்குள் இழுத்துச் சென்று இரும்பு கம்பிகளால் அடித்து படகை உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் மீன்பிடி வலைகள் மற்றும் மீனவர்களின் மீன்பிடி உபகரணங்களையும் அவர்கள் சேதப்படுத்தி பல மணி நேரங்களுக்கு பிறகே மீனவர்களை விடுவித்துள்ளனர். சேதமடைந்த படகுடன் உயிர் பயத்தில் இருந்த மீனவர்கள் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதியன்று கோட்டைப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திற்கு திரும்பியுள்ளனர். தடைக்காலத்தில் வட்டிக்கு கடன் வாங்கி படகுகளை பழுது பார்த்து முதல் நாள் கடலுக்கு சென்ற மீனவர்களின் படகை இலங்கை கடற்படை உடைத்து சேதப்படுத்தியுள்ளது. இதனால் படகை மீண்டும் சீரமைக்கவும் புதிய வலைகள் வாங்கவும் சுமார் மூன்று லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் மீண்டும் கடன் வாங்குவது குறித்து அவர்கள் கவலை தெரிவித்தனர். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தொடர்ந்து தாக்கப்படுவது நீட்டித்து வருகிறது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கோட்டைப்பட்டினத்தில் ஒரு மீனவர் இலங்கை கடற்படை படகு மோதியதில் உயிரிழந்த சம்பவமும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான்கு மீனவர்கள் காயமடைந்த சம்பவமும் இதற்கு உதாரணமாக உள்ளன. இதனை தடுக்கவும் மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கவும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர் சங்க தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தடைக்காலம் முடிந்து நம்பிக்கையோடு கடலுக்கு சென்ற மீனவர்களுக்கு மீன்கள் கிடைக்காமல் ஏமாற்றமே கிடைத்துள்ளது.
அறுபத்தி ஒரு நாட்கள் மீன்பிடி தடை கடல் வளத்தை பாதுகாக்க உதவினாலும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது. இதனால் மீனவர்கள் கடன் வாங்கி படகுகளை பராமரிக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. மீனவர்கள் நிவாரணத் தொகையை எட்டாயிரம் ரூபாயில் இருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை அவர்களின் எல்லையை மீறி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்வது அல்லது தாக்குதல் நடத்துவது தொடர்கதையாகி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மட்டும் முன்னூற்று இருபத்தி நான்கு மீனவர்கள் இதுபோல கைது செய்யப்பட்டு நாற்பத்தி நான்கு படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினம். அறுபது நாள் இங்கே வந்துக்கிட்டு சைக்கு நான் சைக்கு போட்டிருந்தாங்க. அது வேலை முடிஞ்சு நேற்று தான் கடலுக்கு போனோம். கடலுக்கு போயிட்டு எல்லைக்கோட்டை எல்லைக்கோட்டுக்கு அங்கே பத்து பாயிண்ட்டு வெளியே நம்ம எல்லைக்குள்ளே தான் கிடந்துச்சு. அவங்க நேவி வந்து எங்களை ஒரு நாலு மணியை போல் பிடிச்சாப்புல. பிடிச்சி அவங்க போட்டு அவன் அவன் எல்லைக்குள்ளே இழுத்து கொண்டு வச்சு தான் எங்களை போட்டையும் ஓட்டி எங்களை அடித்த அடித்து சித்திரப்படி அரசு அரசுன்னு சொல்லி உள்ளே கொண்டு போனாப்புல. கொண்டு போய் இருபத்தி ரெண்டு நாடுகளில் கொண்டு தான் வந்து விட்டான். நைட்டு எட்டு மணி தான் விட்டேன். அந்தளவுக்கு சேதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. போட்டு தாடுற அளவுக்கு தான் வந்திருக்கு போட்டு. நீங்கள் தான்.
பிரபுங்கிற என் பேர். இது வந்து வழக்கம் போல் ரெண்டு மாதம் கழித்து தடை காலத்துக்கு அப்புறம் வந்து விசைப்படகு நான் போட்டு வந்து கடலுக்கு செத்த மாதிரி இருக்கும். அதில் நகை விற்று கடனாகி அங்கிட்ட போட்டு க பணம் அது மறுபடியும் வாங்கி பண்ணிக்கிருக்கோம். அந்த பிரச்சனை வந்து பல தடவை நீடிச்சுட்டே போயிட்டே இருக்குது. அந்த வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. இப்போ நேற்று பாருங்கள், நேற்று தினம் போயிட்டு வந்து அறுபது நாள் கழிச்சு தான் நாங்களே வந்து வாழ்வாதாரத்தை தேடி தான் போய்க்கிருக்கோம். அப்போ அதில் போயிட்டு வரும்போது எங்களோட வ நேற்று தமிழ்நாட்டு எல்லையில் உள்ள ஒரு இருபது நாடு ப ஒரு ரெண்டு நாட்டுகள் உள்ள இலங்கை கடற்படை பிடிச்சிட்டு கொண்டு வாங்கிட்டு அட்டுழியம் பண்ணி போட்டை நாசப்படுத்தி சேதப்படுத்தி வலைகள் சேதம், வலை இது போச்சு, மடி போச்சு, போட்டு வலை போச்சு, போட்டு ரொம்ப சேதம். இன்னும் மறுபடியும் மூணு லட்சம் வந்து வாங்கி இது மாதிரி கடன் வாங்கி தான் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எங்களோட வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்குது. அதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் நின்று இது வலியுறுத்தி இந்த பிரச்சனையை நல்லா தீர்வு காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.